அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Zasuma Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான pasta recipe தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போது இந்த pasta recipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு pasta வேக வைக்க போகிறோம். அதுக்காக அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணியை மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. 2 கப் அளவு pasta சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த pasta நல்லா வெந்து வரட்டும். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் பாஸ்தாவை வடிகட்டி அது மேலே பச்சை தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். pasta ஒன்றோட ஒன்று ஒட்டக்கூடாது. இப்போது அதே பாத்திரத்தில் 2 ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் 2 முட்டை உடச்சி சேர்த்துக்கிறேன். முட்டைக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த முட்டையை நல்லா குட்டி குட்டியாக கொத்து முட்டையாக பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்துடும் முட்டை. கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறப்பயே நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு நான் எடுத்துக்கிறேன். இப்போ அதே பாத்திரத்திலேயே ஒரு 4 ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா 2 வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகிற அளவு வதக்கிக்கலாம். இப்போது வெங்காயத்தோட கலர் ஓரளவு சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போது ஒரு அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன்.
பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க கேரட் இதில் சேர்த்துருக்கேன். கேரட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது கேரட் ஓரளவு வதங்கிடுச்சு. 2 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துக்கிறேன். தக்காளி பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வதக்கிக்கலாம், அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் சோம்புத்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். கொடமிளகா பாதி கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசாக, அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொடமிளகா சேர்த்து ரொம்ப நேரம் வேகக்கூடாது, கொடமிளகாவோட taste மாறிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம Pasta வேக வைக்கிறப்ப அதுக்கு உப்பு சேர்த்துருக்கோம், அதனால இதுக்கு காய்கறிகளுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதி வரட்டும். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போது நம்ம வடித்து வச்சுருக்க பாஸ்தாவை இதில் சேர்த்துக்கலாம். பாஸ்தாவை சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம தண்ணி சேர்த்துருக்கிறது எதுக்குன்னா, அப்போ தான் இந்த பாஸ்தாவோட மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரும், அதுக்காகத்தான். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு வேக விட்டுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், அந்த தண்ணி எல்லாமே ட்ரை ஆகிடுச்சு. பாஸ்தாவோட நல்லா மசாலாவும் மிக்ஸ் ஆகிடுச்சு. நம்ம இப்போ கொத்தி எடுத்து வச்சுருக்க முட்டையை இதில் சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறம் டின்னருக்கு இதெல்லாம் நீங்கள் ஈஸியாக செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு ஸ்பூன் அளவு டொமேட்டோ கெச்சப் எடுத்திருக்கேன். அதை இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். டொமேட்டோ கெச்சப் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய pasta recipe சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே மல்லி புதினா இலைகள் தூவிக்கலாம். ரொம்ப சூப்பரான pasta recipe ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.